வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் ஆடி அமாவாசை விரதத்துக்கு சமைக்கிறதுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கோம். நான் வந்த உடனே அண்ணி எனக்கு ஒரு நல்ல டீ தந்தா. டீயை குடிச்சிட்டு நாங்கள் சமைக்க ரெடி ஆகுவோம். நான் வர்றதுக்கிடையிலே அண்ணி நேரத்துக்கு எழும்பி எல்லாமே செய்து வச்சுட்டா. கூடிய பாகம் பாதி வேலை முடிச்சிட்டா. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் வேலை தான் இருந்தது. அப்போ நாங்கள் செய்வோம்ன்ட்டு வெளிக்கிட்டோம். அண்ணி மட்டும்தான் விரதம், நாங்கள் ஒருத்தர் விரதம் இல்லை. ஆனாலும் அவள் எல்லாரையும் கூப்பிட்டு தான் சமைச்சு சாப்பாடு தருவாள். எங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கா. பொங்கல், சோறு, கூடிய பாகம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இது கொண்ட கடலை கறி. இதுதான் மெயினாக இருக்கும் எங்கேயுமே விரதத்துக்கு. இங்கே எல்லாம் கீரை எல்லாம் அவியுது அடுப்பில். அதோட எங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் உதவி செய்து எல்லாம் செய்து நாங்கள் சாப்பாடுகள் ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். இது நான் தான் செய்தேன். நான் இது இந்த வெண்டிக்காய் டெவல் மாதிரி போட்டேன் நான். அது எல்லாருக்கும் விருப்பம், கூடுதலாக சாப்பிடுவினம். ஒன்று இங்கே நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் ஆளாளுக்கு வேலை உண்டு, பிள்ளைகள் வீடுகளில் இருக்கிறது. இப்படி எல்லாருமா சேர்ந்து ஒரு நாளாவது நாங்கள் சேர்ந்து சாப்பிடணும். அதுதான் எங்களுக்கு ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தரும். அதை நாங்கள் எப்பயுமே கடைப்பிடிப்போம். எதுவும் விரதம் சும்மா ஒரு இதாக கெட் டுகெதர் மாதிரி எல்லாருமா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். பின்னேரம் வழியே எல்லோரும் ஒன்றாக இருந்து டீயோட எதுவும் சோட்லி செய்து சாப்பிடுவோம். அப்படி தான் நாங்கள் எப்பயுமே இருக்கிறது. இன்றைக்கு எல்லா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தாங்க. நாங்கள் ரெண்டு மூணு ஃபேமிலி இருந்து ஒன்றாக சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி தான் இருக்கிறது. நீங்கள் அப்படி இருங்க. இந்த அப்போ தான் ஒரு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. தனியாக சாப்பிடாதீங்க விரதங்களில். அதுவும் வாழை இலையில் சாப்பிடுங்க. அது எங்களுக்கு ஒரு உணவு ஒரு ருசியாகவும் இருக்கும், அதோட மன நிறைவாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வெண்டைக்காய் டெவல் முடிஞ்சுது, செய்து முடிஞ்சுது. அங்கால இப்போ நாங்கள் பாயாசத்துக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். அங்கால பைத்தங்காய் சுண்டல் அவியுது, பாயாசத்துக்கு தண்ணி வச்சிருக்கு. இங்கால பருப்பு கறி செய்து வச்சிருக்குது.
இப்படியே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது என்ன தெரியுமா? இதுதான் இங்கே கிச்சனில் புகைகள் இல்லாமல் மணங்கள் இல்லாமல் இழுத்தெடுக்கும். இது ஒரு கிச்சனில் பூட்டி இருக்குது. ஆனால் பெரிய சவுண்டாக இருக்கும், அதனாலே நாங்கள் நிப்பாட்டிடுறது. இது வடை சுட்டு இருக்குது, வடை சுடுபடுது. அங்கால பாயாசம் ரெடியாகிட்டு அரைவாசி. இங்கே அண்ணா அப்பாவோட ஃபோன் கழிச்சு கொண்டு வந்தார். அப்போ நான் வீடியோ எடுக்கிறேன், நான் மட்டும் போஸ் கொடுக்குறேன். இப்போ எல்லோரும் சாப்பிட்டாச்சு, சாப்பிட ரெடி ஆகியாச்சு. அண்ணா என்ற மகனை மடியில் தூக்கி வச்சிருக்கிறார். அவரை விட்டால் இப்போ சோறெல்லாம் வள்ளி எல்லாம் கொட்டுவேன். அண்ணி சாப்பிட்றா, இங்கால எல்லாரும் இருந்து சாப்பிட்றோம். என்ற பெரிய மருமகன் வடிவாக சாப்பிட்டார் இன்றைக்கு. நான் எனக்கு சாப்பாடு கறி எல்லாம் வச்சு கொண்டிருக்கிறேன். இங்கே நாங்களே எல்லாரும் போட்டு சாப்பிடுவோம்ண்டு எல்லாரும் இருந்து சாப்பிட வலிக்கிட்டாச்சு. இதுதான் கறி, கொனக்கா கறி. இன்றைக்கு நல்லா சாப்பிட்டோம். வெளிநாடுகளில் இந்த நேற்றைய தினம்தான் சனிக்கிழமை தான் ஆடி அமாவாசை விரதம் செய்தது. ஸ்ரீலங்காங்கிற ஊரில் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு தான் விரதம் என்று சொன்னாங்க. அப்படித்தான் மாறி மாறி தான் இங்கே வர்றது. நானும் சாப்பிட வலிக்கிட்டேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.